புரட்சி பாரதம் கட்சியின் சார்பாக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் நினைவேந்தல் கூட்டம் சென்னை குரோம்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இந்த நினைவேந்தல் கூட்டத்தில் பல்வேறு தலித் அமைப்புகள் மற்றும் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டு கண்டனம் முழக்கங்களை எழுப்பி தங்களின் எதிர்ப்பினை பதிவு செய்தனர். புரட்சி பாரதம் கட்சியின் பல்லாவரம் தொகுதி மாவட்ட செயலாளர் குரோம்பேட்டை ஆனந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த நினைவேந்தல் கூட்டத்தில் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் அனகை அன்பரசு, ஆதிதிராவிட மக்கள் பேரவையின் பொதுச் செயலாளர் மூர்த்தி, தயா அமைப்பு அருண்குமார், அதிமுகவின் ராஜப்பா, மோசஸ் ஜோஸ்வா, சைதை அரங்க குணசேகரன், சைதை அன்புதாசன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தனசேகர், பகுஜன் சமாஜ் கட்சியின் சிங்காரவேல் மற்றும் கௌதமன், ஜீவா சரவணன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் மற்றும் தலித் அமைப்புகளை சார்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினர். மேலும் இந்த நினைவேந்தல் கூட்டத்தின் போது பல்லாவரம் நகர செயலாளர் ஆனந்த்ராமன், செந்தில், ரவி, பாபு, குமார், செல்வம், ஆனந்த், ஆட்டோ வெங்கடேஷ், பம்மல் சுரேஷ், கணேசன், பிரகாஷ், புத்தா, தமிழ்செல்வம், அழகு, உமாசங்கர், மோகன், கார்த்தி, ஜெயச்சந்திரன், மாது, ஆட்டோ பிரகாஷ், சக்கரபாணி, அசோக் லிங்கன், ஆனந்தன், பாபு, உமாபதி, சரவணன், கோவிந்தன் ஜெய் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலைக்கு உரிய நீதி வேண்டியும் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க சிபிஐ விசாரணை அமைக்க வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பி தங்களின் எதிர்ப்பினை பதிவு செய்தனர்.
வணக்கம், வீர வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு வீர வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு வீர வணக்கம். நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். படுகொலைக்கு நீதி வேண்டும். படுகொலைக்கு நீதி வேண்டும். விடமாட்டோம், விடமாட்டோம். விடமாட்டோம், விடமாட்டோம். நீதி கிடைக்காமல் விடமாட்டோம். நீதி கிடைக்காமல் விடமாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். நீதி கிடைக்காமல் அஞ்ச மாட்டோம்.